நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்ற குறள்படி நோய் ஏன் வருகிறது, எப்படி வருகிறது, அதற்கான தீர்வு என்ன என்பதை சித்தர்கள் பாடல்களை ஆராய்ந்து உருவாகி நம்மை நமக்கே மருத்துவராக்கும் இந்த நாடி மருத்துவ புத்தகம் உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீனில் உள்ள நம்பருக்கு டயல் செய்யவும்.
யோகம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் TK Thirukumaran, acupuncture, naturopathy and yoga consultant. என்னுடைய சென்டர் வந்து கோயம்புத்தூர்ல இருக்குது. நீங்க கோயம்புத்தூர் சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க என்னை சந்திக்கணும்னா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து சந்தியுங்கள். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது வந்து ஒரு சாதாரண தலைவலியை பத்தி தான். ஸோ இந்த தலைவலி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு காமன். உலகத்தில் இருக்கிற 99 மக்களுக்கு வந்து 99% வந்து தினசரி ரொம்ப அதிகளவுல தொந்தரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தலைவலியை பத்தி தான் நம்ம பார்ப்போம். ஸோ தலைவலி ஏன் வருகிறது, எதற்கு வருகிறது அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. ஸோ இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம்னா, சரியான டைஜஷன் இல்லாட்டி உங்களுக்கு தலைவலி வரும். தூக்கமின்மை, தூக்கம் சரியா இல்லாட்டி கண்டிப்பா உங்களுக்கு தலைவலி வரும். உடல் அதிக சூடாச்சுனாலும் தலைவலி வரும். ஸோ இல்லை உங்களுக்கு டென்ஷன், டிப்ரெஷன், வேலைப்பளு, உங்களுடைய ரொம்ப வேலைப்பளு அதிகமானாலும் அதனால வந்து தலைவலி வரும். இல்லை குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை, நல்ல ரிலேஷன் உங்களால இல்லை அப்படிங்கிறதுனாலையும் அதுலேயும் வந்து ஒரு பெரிய தலைவலியே வரும். ஸோ இப்படி தலைவலிகளுக்கு வந்துட்டு நிறைய காரண காரியங்கள் இருக்குது. அதை வந்து நீங்க ஒரு நல்ல மருத்துவர், அது எந்த மருத்துவராக இருந்தாலும் சரி, ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் நல்ல அக்குபஞ்சர் கன்சல்டண்டா இருந்தாலும் சரி, எல்லாம் அலோபதி எல்லாம் எங்கேயாவது ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு நீங்க அதை வந்து ரூட் காஸை என்னன்னு கண்டுபிடிச்சு அதுக்குண்டான சிகிச்சை எடுத்தீங்கன்னா இந்த பர்மனண்டான, அதாவது பர்மனண்டா இந்த தலைவலி அப்படிங்கிற ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில வரலாம். இப்ப நான் சொல்ல போறது வந்துட்டு உங்களுக்கு அந்த தலைவலி இருக்கும் பொழுது உடனடியாக ஒரு நிவாரணம், இம்மிடியட்டா வந்து அந்த பெயின், ஏன்னா அது ரொம்ப தொல்லை கொடுக்கக்கூடியது. நம்ம தலைவலி இருக்கிறப்ப வந்து எந்த விஷயத்துலையும் நம்மளால கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, எந்த விதத்திலையும் நம்ம மனதை வந்து ஒருநிலைப்படுத்த முடியாது. ஸோ ரொம்ப தொந்தரவா இருக்கும். ஸோ உடனடியாக அந்த தலைவலியை வந்து போக்குவதற்கு உண்டான ஒரு அக்குப்பஞ்சர் புள்ளியும் ஒரு பிராண சிகிச்சை முறையை தான் நாம் இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். ஸோ இதுக்கு வந்து முக்கியமா உதவுவது வந்து இந்த அக்குப்பஞ்சர் புள்ளியில வந்து இந்த கையை இப்படி நேரா வச்சீங்கன்னா, இந்த மேடு, இந்த கட்டை விரலை சேர்த்து வச்சிட்டீங்கன்னா இந்த கை வந்து ஒரு மேடான பகுதியாக இருக்கும். ஸோ இந்த மேடான பகுதியை வந்து எந்த இடத்துல ஒரு மேடா இருக்குதோ அந்த இடத்துல உங்க கையை வச்சுக்கோங்க. இந்த கைகளை ஒரு கட்டை விரலை கூட இப்படி வச்சுட்டு கட்டை விரலை வச்சு நீங்க இப்படி அழுத்தம் கொடுக்கலாம். ஒரு 21 டைம்ஸ் வந்துட்டு ஒரு அழுத்தம் கிளாக் வைஸ், அதே மாதிரி ஆன்டி கிளாக் வைஸ் வந்துட்டு ஒரு 21 times. So 21 times clockwise and 21 times anti clockwise வந்து இது வந்து லார்ஜ் இன்டெஸ்டைன் 4 LI4 என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து ஒரு பெயின் கில்லர்னே சொல்லலாம். அதாவது நம்மளுடைய அப்டாமினலுக்கு மேலே இருக்கிற எந்த வலிக்கும் வந்து ஒரு வலி நிவாரண புள்ளி என்று அழைக்கப்படுகிறது இது. ஸோ இந்த புள்ளியை வந்து நீங்கள் அழுத்தம் கொடுக்கும்போது உங்களுடைய உடல்ல வந்து, அதாவது அக்குபஞ்சர் மூலமாக வந்து நம்ம அந்த அக்குபஞ்சர் பாயிண்ட் போடும்போது வந்து என்டார்பின் அதிகமாக சுரக்கப்படுகிறது. ஸோ இதனால வந்து உங்களுடைய பெயின் உடனடியாக நிற்பதை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த புள்ளியை நீங்கள் அழுத்தம் கொடுக்கலாம். LI4 என்று சொல்லக்கூடிய இது இரண்டு கைகளிலும் இருக்கிறது. ஸோ இந்த கையில வந்து ஒரு 21 டைம்ஸ் பண்ணீங்கன்னா இந்த கையிலே வந்துட்டு நீங்கள் ஒரு 21 டைம்ஸ் வந்து நீங்கள் இந்த புள்ளியை அழுத்தம் கொடுக்கலாம். ஸோ ரெண்டாவது ஒரு முறை என்னன்னா, இந்த பிராணசக்தியில வந்து அந்த பிராண பயிற்சியில பிராணாயாம வந்து நம்ம எப்பவுமே தலைவலி உள்ளவர்களை பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடு நாஸ்ட்ரில்ஸ், அதாவது நமக்கு வந்து இது வந்துட்டு சந்திர நாடி சூரிய நாடி என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாடியில வந்து எப்பவுமே வந்து லெஃப்ட் நாடி அடைபட்டு இருக்கும். தலைவலி இருக்கிறப்ப நீங்க வேணா நல்லா டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த அதாவது நீங்க எப்படி அதாவது ஒரு நாடியில தான் வந்து உங்களுடைய மூச்சு வந்து ஓடிக்கொண்டிருக்கும். ஸோ இந்த மூச்சை பார்த்தீங்கன்னா அது எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு அதாவது எந்த மூக்கு வழியாக வந்து உங்கள் சுவாசம் வந்து இயற்கையாக மிக சுலபமாக நடைபெறுகிறதோ அந்த நாடியில வந்து உங்கள் சுவாசம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். ஸோ உதாரணத்துக்கு இப்போ இந்த நாடியை வந்து நீங்க மெதுவாக அழுத்தம் கொடுத்துட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது வந்துட்டு ஒரு நாடியில மட்டும் உங்களுடைய சுவாசம் ரொம்ப சுலபமாக நடந்து கொண்டிருக்கும், இன்னொரு நாடியில வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ எங்க சுலபமாக நடக்குதோ அந்த நாடியில உங்கள் சுவாசம் நடந்து கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். ஸோ இப்போ அந்த தலைவலி இருக்கும் சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் நாசியில வந்துட்டு உங்கள் சுவாசம் தடைபட்டு இருக்கும். ரொம்ப கிளீனாக பார்த்தீங்கன்னா அது நல்ல எல்லாருக்குமே நான் நிறைய தலைவலி பேஷண்ட்ஸ்க்கு நிறைய பேருக்கு எல்லாத்துக்குமே இதை டெஸ்ட் பண்ணி ஒரு அனுபவபூர்வமான ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ இந்த லெஃப்ட் நாசியில வந்து எப்பவுமே வந்து சுவாசம் அடைபட்டு இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா தலைவலி இருக்கிற சமயத்தில் உங்களுடைய ரைட் நாசியில இந்த நாசிகா முத்திரையில வச்சுக்கலாம், அல்லது சாதாரணமாக கையை வச்சுக்கிட்டீங்கனாலும் சரி, நல்ல நேராக நிமிர்ந்து உட்கார்ந்துக்கிட்டு உங்கள் கட்டை விரலால் உங்கள் ரைட் நாஸ்ட்ரில வந்து இந்த வலது சுவாசத்தை வந்து இப்படி லைட்டா மெதுவாக அடைத்துக் கொண்டு கண்களை மூடி இந்த மாதிரி ஒரு ஆழ்ந்த மூச்சு வந்துட்டு ஒரு 10 தடவை இந்த லெஃப்ட் நாஸ்ட்ரில்ல வந்துட்டு நீங்க எடுத்து விட்டீங்கன்னா உடனடியாக வந்து இந்த தலைவலி வந்து குறைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஒன்று வந்து உங்களுடைய LI4 என்ற புள்ளியை வந்து அக்குபஞ்சர் புள்ளியை வந்து நீங்கள் அழுத்தம் கொடுத்து இந்த தலைவலியை வந்து நிவாரணம் பெறலாம். அதே மாதிரி ரைட் நாஸ்ட்ரில வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு லெஃப்ட் நாஸ்ட்ரில வந்து நீங்கள் மூச்சை ஒரு 10 தடவை அல்லது ஒரு 20 டைம்ஸ் கூட நீங்கள் நல்லா அந்த மூச்சு வந்து சரியாக இந்த இடது நாசியில வந்து நடக்கும் வரை நீங்கள் மூச்சை எடுத்து விடலாம். ஆழ்ந்த மூச்சை எடுத்து எடுத்து விட்டுட்டு இந்த சுவாசத்தை சரிப்படுத்திட்டீங்கன்னாவே உங்களுக்கு தலைவலி என்பது வந்துட்டு அந்த டைம்ல வந்து பூரண குணமளிக்கும். மேலும் இந்த தலைவலியை வந்துட்டு நீங்க பரிபூர்ணமாக குணமாக தினசரி வருது அப்படின்னா உங்களுடைய ரூட் காசை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு நல்ல மருத்துவர்கிட்ட போய் நீங்க செக் பண்ணி உங்களுடைய ரூட் காஸ் உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த சிகிச்சைகள். மேலும் இதுக்கு வந்துட்டு ஒரு பிராணயாமால வந்து நிறைய சிகிச்சை முறைகள் இருக்குது. கபாலபாதி, நாடி சுத்தி. கபாலபாதிலாம் வந்து மைக்ரேனுக்கு வந்து ஒரு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட்டு, தலைவலிக்கு வந்து ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். ஒரு நல்ல கன்சல்டன்ட்டை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அவங்க மூலமாக ஒரு நல்ல சிகிச்சை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இந்த தலைவலி அப்படிங்கிற ஒரு பிரச்சனையிலேருந்து ரொம்ப சுலபமாக வெளியே வரலாம். என்ன வியூவர்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து Yogam channel, TK health tips என்ற சேனல், என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேலும் இன்னொருத்தருக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அடுத்தவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த என்னுடைய கோயம்புத்தூர் சென்டர்ல வந்துட்டு டிப்ளமோ இன் அக்குபஞ்சர், மலர் மருத்துவ classes, yoga, diploma in yoga classes நடைபெறுகிறது. இதுக்குண்டான டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னாலும் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது உங்கள் டிகே.